உண்மை தகவல் நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் VS சிகாமணி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் இருப்பை சிதைப்பதற்கே கிவுல் ஓயா நீர்ப்பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தின் கீழ் நிவாரணம் வழங்கப்படவுள்ளது. வடக்கு கடற்றொழிலாளர்கள் மீது தமிழக கரையோர காவல் படையினர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகரகத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய மிக் வானூர்தி கொள்வனவு முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷவின் மகன் சமிந்திர ராஜபக்ஷவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காசா மற்றும் எகிப்துக்கு இடையான ரஃபா எல்லைப் பகுதி பொது போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
எமது நிலம் எமக்கு வேண்டும் என்ற கோஷத்துடன் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள கிவுலோயா நீர்ப்பாசன திட்டத்திற்கு எதிராக இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா நெடுங்கேணி பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வேண்டாம் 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 வேண்டாம். மாற்றாதே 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 மாற்றாதே. வவுனியா வடக்கு வடக்கு கிழக்கை பிரித்தது.
கிவுலோயா திட்டத்தினூடாக பூர்வீக தமிழர்களின் இருப்பை கேள்விக்குறிக்குள்ளாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக இதன்போது மக்கள் குற்றம் சுமத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களால் ஜனாதிபதிக்கான கோரிக்கை மனுவும் இதன்போது வாசிக்கப்பட்டது.
ஜனாதிபதி அவர்களே, இனப்பரம்பலை மாற்றும் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற உங்கள் தேர்தல் வாக்குறுதி எங்கே? கடந்த அரசாங்கங்களைப் போல எமது வாழ்வுரிமையை பறிக்க விரும்புகிறீர்களா? ஆகவே அபிவிருத்தி என்ற போர்வையில் நடைமுறைப்படுத்தப்படும் இவ்வாறான தமிழ் மக்களின் வாழ்வுரிமையை பாதிக்கும் கிவில் ஓயா திட்டம் தமிழ் மக்களாகிய நாம் புறக்கணிக்கின்றோம். தமிழர் தாயகத்தில் மற்றுமொரு நில ஆக்கிரமிப்பு இனியும் வேண்டாம்.
அரசியல்வாதிகள், பொதுமக்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், துரைராசா ரவிகரன், ப. சத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் இதன்போது கருத்துரைத்தனர்.
எங்களுடைய வன்னி மண்ணிலே இப்படி ஒரு தொடர்ச்சியாக பல அநியாயங்கள் வருகிற அரசாங்கத்தாலும் இந்த அரசாங்கத்தாலும் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய இனப்பரம்பல் பூர்வீகம் வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்ற பூர்வீகத்தை ஒழிக்கின்ற வகையில், வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே இந்த MPP அரசாங்கம் முழு மூச்சாக செயல்பட்டு வருகிறது.
25% சிங்கள மக்களை குடியேற்றினால்தான் பிற்காலத்தில் இவர்கள் தமிழீழ கோரிக்கையை முன்வைக்க மாட்டார்கள் என்ற ஒரு திட்டம் எல்லா அரசாங்கத்திடமும் இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த கிவிலோயா என்று சொல்வது கூட ஏற்கனவே JR Jayewardene அரசாங்கத்திற்கு தெரியும். மகாவலி எல் வலயத்திற்கு மகாவலி தண்ணி வர மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும்.
இந்த கிவிலோயா என்ற திட்டத்துக்குள் அவர்களுடைய திட்ட அறிக்கையிலேயே கிடக்கென்றால் இந்த திட்டத்தால் பயனடைய போகின்றவர்கள் யார் என்றால் 4372 குடும்பங்கள், ஏற்கனவே குடியேற்றப்பட்ட குடும்பங்கள். இதைவிட 1672 குடும்பங்கள் குடியேற்றப்பட உள்ள குடும்பங்கள். அப்படி என்றால் எங்களோட தமிழ் மக்கள் ஒருவருக்கும் இதனால் பயனும் இல்லை.
எங்கட வடக்கு கிழக்கு எங்களுடைய பூர்வீக தமிழர் தாயகம். அதால எங்கட இடத்திற்கு வந்து நீங்கள் மோதாதீங்க.
வேற மாகாணங்கள்ல இருந்து கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்களுடைய நீர் தேவைக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த கிவுலோயா திட்டம். இங்க மகாவலி தண்ணி வர இல்லை. இது 16 ஆண்டுகளாக மிகவும் இரகசியமாக பேணப்பட்டு இந்த திட்டம் நடைமுறைக்கு வருகிறது.
வடக்கு கடற்றொழிலாளர்கள் மீது தமிழக கரையோர காவல் படையினர் தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது வடக்கு கடற்றொழிலாளர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தனர்.
இன்றைக்கு எங்களது கடற்தொழிலாளிகள் நயினாதீவுல வந்து தொழிற்சது ஒன்று கேட்கல. இந்திய நிலுவப்படகு, இந்திய விசப்படைகள் வந்து அத்துமீறி எமது நயினாதீவு கரையில இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ள தொழிற்சது ஒன்று கேட்கல. எங்களது மக்கள் இந்த வலை உபகரணங்களை அழிச்சு அந்த வலைகளை நண்டு வலையிலாத்தையும் அறுத்து பிச்செடுக்க எங்கட மக்கள் போய் கத்துகிற ஏண்டா அதுக்குள்ள வாரியல், ஏண்டா வாரியல், அவங்க தங்களோட படகுல இருந்து எங்கட படகுல இருந்த வந்த மக்களுக்கு கல்லால் எறிய எறிஞ்சு இதுல 4 பேர் படுகாயத்தோட ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இன்றைக்கு வந்து ஒரு இந்தியா இந்த இழுவ படகு விசப்படகு வந்து ஒரு அரக்கத்தனமான வேலையை செய்து இன்றைக்கு வந்து நீங்கள் எங்களோட கடல் வளத்தையும் வலிச்சு, எங்களது வாழ்வாதாரத்தையும் வலிச்சு, மக்கள் இந்த தொழில் போர்களையும் வலிச்சு போட்டு ஒரு மகன் எல்லாம் சாகும் நிலைமையில இருக்கிறார். அப்ப இதுக்கு வந்து இன்றைய வரையும் வந்து எங்களுடைய அரசாங்கமாவது சரி அல்லது எங்களுடைய அரசியல் கட்சிகளும் சரி வாய் திறக்கல.
இந்த நிலையில் கடற்றொழிலாளர்களின் குற்றச்சாட்டு தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் இந்த விடயம் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகரத்துக்கு அறியப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார்.
நேற்று முதல் நாள் எங்களுடைய கடல் பரப்பில் இருந்த எங்களுடைய மீனவர்களை கைது செய்யப்பட்டு அல்லது அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்தியாவின் கரையோர பாதுகாப்பு பிரிவினர். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். அது மாத்திரமல்ல, காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல். அப்ப இந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை முன்னெடுத்த இந்திய கரையோர பாதுகாப்பு பிரிவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் இந்திய அதிகாரிகளுக்கு தெரிவித்தோம்.
சர்ச்சைக்குரிய ஏர்பஸ் மிக் வானூர்தி கொள்வனவின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷவின் இளைய மகன் சமீந்திர ராஜபக்ஷவை மூன்றாவது சந்தேக நபராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் பெயரிட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்காவில் வசித்து வரும் அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த கால அரசாங்கத்தின் போது ரஷ்யாவிடமிருந்து போர் வானூர்திகளை கொள்வனவு செய்வதில் இடம்பெற்றதாக கூறப்படும் பல மில்லியன் டாலர் நிதி மோசடி தொடர்பில் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு 10 ஏர்பஸ் வானூர்திகளை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தை பெறுவதற்காக பிரான்சை தளமாக கொண்ட ஏர்பஸ் நிறுவனம் சுமார் 16.84 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கையூட்டலாக வழங்க இணங்கியமை சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முன்னதாக 2011ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இடம்பெற்ற இந்த ஊழலில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் அவரது மனைவி பிரியங்கா விஜயநாயக்க ஆகியோர் முக்கிய குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டுள்ளனர்.
அரசியல் விஞ்ஞானம் தெரியாத எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை விமர்சிப்பதாக பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிக்கின்றார். ஹட்டனில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
எதிர்க்கட்சியில் இருப்பவர்களுக்கு உண்மையிலே அரசியல் விஞ்ஞானம் தெரியாதவர்கள், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கின்ற அதை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நல்ல திட்டங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணம் தான் தோட்ட தொழிலாளருக்கு பாராளுமன்றத்திலே எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்திலே சம்பளம் உயர்த்துகின்ற அறிவித்தலை விட்டவுடன் எதிர்க்கட்சியினர் அதற்கு எதிராக சென்று முறைப்பாடு செய்வதற்காக சென்றார்கள். இலங்கை வரலாற்றிலே போராட்டம் இல்லாமல் உயர்த்தப்பட்ட சம்பளம் இது.
அரசாங்கம் தன்னுடைய பாரிய நிதியினை முதல் முதலாக தொழிலாளருக்காக ஒதுக்கிய வரவு செலவு திட்டம் இது. சம்பளத்தை கூட்டுகின்ற போது அவர்கள் நாளொன்றுக்கு பறிக்கிற தேயிலினுடைய அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பது கூறுவது முழு பூசணிக்காயும் சோற்றில் மோதும் கதையாகத்தான் எதிர்க்கட்சியினர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு பட்டதாரி நியமனத்திலே முழு மலையக பாடசாலைக்கான ஆசிரியர் வெற்றிடம் நிச்சயமாக நிரப்பப்படும். அந்த பிரச்சனை தீர்க்கப்படும்.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தின் கீழ் நிவாரணங்களை வழங்கவுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கு இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனமும் இணங்கியுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. மண் சரிவு, வெள்ளம், சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட உரிமை கோரல்கள் மட்டுமே இதன் கீழ் பரிசீலிக்கப்படும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர்களை இழந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பை கருத்தில் கொள்ளாது நன்மைகள் வழங்கப்படும். இதற்கு அனர்த்தத்தினால் மரணம் நிகழ்ந்ததை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காப்புறுதி ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்படாவிட்டாலும் அனர்த்தத்தினால் ஏற்பட்ட விபத்துகளுக்காக பெறப்பட்ட வெளிக்கள சிகிச்சை, மருந்துகள் மற்றும் பரிசோதனைகளுக்காக அதிகபட்சமாக 20,000 ரூபாய் வரை நன்மைகள் வழங்கப்பட உள்ளன. அத்துடன் அனர்த்த கால பகுதியில் காப்புறுதி கோரிக்கை ஆவணங்கள் அழிவடைந்திருந்தால் அதிபர் மற்றும் கிராம உத்தியோகத்தரின் பரிந்துரையின் கீழ் நன்மைகள் வழங்கப்படும். இதற்கு தனியார் மருத்துவமனை பற்றுச்சீட்டுகள் தொலைந்திருந்தால் அந்த நிறுவனத்தால் சான்றளிக்கப்பட்ட நகல்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அரசு மருத்துவமனை ஆவணங்கள் தொலைந்திருந்தால் நோயாளியின் விவரங்கள் அடங்கிய மருத்துவரின் பரிந்துரை கடிதம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அத்துடன் அனர்த்த கால பகுதியில் ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறியவர்களுக்கு மாத்திரம் 150 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆவணங்களை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டால் அதனை உறுதிப்படுத்த அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தரின் உறுதிப்படுத்தல் கடிதத்தை சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் யுத்த நிறுத்த திட்டத்தின் ஒரு பகுதியாக காசா மற்றும் எகிப்துக்கு இடையேயான ரஃபா எல்லைப் பகுதி இன்று மக்களின் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. குறித்த ரஃபா எல்லைப் பகுதி கடந்த 2024ஆம் ஆண்டு இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்ததன் பின்னர் பெரும்பாலும் மூடப்பட்டிருந்தது. எனினும் தற்போது குறித்த பகுதியில் நாளாந்தம் மட்டுப்படுத்தப்பட்ட போக்குவரத்து மட்டுமே இஸ்ரேல் அனுமதி வழங்கியுள்ளது. ஒரு நாளைக்கு தலா 2 உறவினர்களுடன் 50 நோயாளர்கள் வெளியேறுவதற்காக அனுமதிக்கப்படுவர். அதேபோல் 50 பேர் மீண்டும் காசாவுக்கு திரும்புவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். தற்போது காசாவில் சுமார் 20,000 நோயாளர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் சிகிச்சை பெறுவதற்காக அங்கிருந்து வெளியேற காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் நோயாளர் வெளியேற்றத்தை உலக சுகாதார அமைப்பு மேற்பார்வையிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் மனிதாபிமான உதவிகள் அல்லது வர்த்தக நோக்கத்தை கொண்டவர்கள் ரஃபா வழியாக அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் மேற்பார்வையாளர்கள் இந்த வழியினூடான போக்குவரத்து நடவடிக்கைகளை நிர்வகிப்பார்கள். இதேவேளை இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள எல்லை கோட்டை தாண்டுபவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் எச்சரித்துள்ளார்.
அமெரிக்க ஜோர்ஜியா மாகாணத்தின் அட்லாண்டா அருகே உள்ள விருந்தகம் ஒன்றில் 2 காவல்துறையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது காவல்துறை அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றவர் படுகாயமடைந்துள்ளார். விசாரணைக்காக சென்ற 2 காவல்துறை அதிகாரிகளை சந்தேக நபர் ஒருவர் தனது அறைக்கு அழைத்து திடீரென துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் மீது பதில் தாக்குதல் நடத்தப்பட்டதில் துப்பாக்கிதாரி காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் உள்ள பொருளாதார மத்திய நிலையங்களின் தரவுகளுக்கு அமைய இன்று மரக்கறிகளின் விலைகளில் ஏற்றத்தாழ்வுகள் பதிவாகியுள்ளன. இதன்படி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் 550 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் 1 கிலோகிராம் பச்சை மிளகாய் யாழ்ப்பாணத்தில் 500 ரூபாய்க்கும் கெப்பட்டிப்பொலையில் 450 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நுவரெலியாவில் 270 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் 1 கிலோகிராம் கோவா கெப்பட்டிப்பொலையில் 200 ரூபாய்க்கும், யாழ்ப்பாணத்தில் 250 ரூபாய்க்கும், தம்புள்ளையில் 230 ரூபாய்க்கும், தம்புத்தேகமையில் 200 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 1 கிலோகிராம் பூஞ்சி யாழ்ப்பாணத்தில் 450 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்ற நிலையில் தம்புள்ளையில் 370 ரூபாய்க்கும், தம்புத்தேகமையில் 350 ரூபாய்க்கும், கெப்பட்டிப்பொலையில் 230 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. 1 கிலோகிராம் லீக்ஸ் யாழ்ப்பாணம், தம்புள்ளை, தம்புத்தேகம, கெப்பட்டிப்பொல மற்றும் நுவரெலியா ஆகிய பொருளாதார மத்திய நிலையங்களில் 300 ரூபாய் முதல் 360 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கும் குறித்த பொருளாதார மத்திய நிலையங்களில் 300 ரூபாய் முதல் 380 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையிலேயே விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான சுற்றுலா பயணம் இந்தியாவின் கோவா பகுதியை விட சிறந்தது என தெரிவிக்கப்படுகிறது. இந்திய சுற்றுலா பயணிகள் மிகவும் விரும்பும் ஒரு இடமாக கோவா பேசப்படுகிறது. எனினும் பொருட்களின் விலையேற்றம், அசுத்தமான சூழல், போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட பல பிரச்சினைகளால் கோவாவுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைவடைந்து வருகிறது. இந்த நிலையில் இந்திய சுற்றுலா பயணி ஒருவர் இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டும் அவர் வெளியிட்டுள்ள காணொலி தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இலங்கையின் தென் பகுதியில் தாம் தங்கியிருந்த போது அதன் இயற்கை காட்சிகள் தம்மை கவர்ந்ததாக குறித்த காணொலியில் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமக்கு கோவாவுக்கு செல்வதற்கு விருப்பமில்லை எனவும் குறித்த இலங்கை சுற்றுலா பயணி குறிப்பிட்டுள்ளார். இந்த காணொலி இலங்கைக்கு சுற்றுலாவை மேற்கொள்ள உத்தேசித்திருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானில் ஜனவரி மாதம் நடைபெறவிருந்த 2026ஆம் ஆண்டுக்கான தெற்காசிய மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியை பிற்போடுவதற்கு தெற்காசிய ஒலிம்பிக் குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி குறித்த போட்டிகள் 2027ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் திகதி முதல் 31ஆம் திகதி வரை நடைபெறும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தாஷ்கண்டில் நடைபெற்ற ஆசிய ஒலிம்பிக் சபையின் 46வது பொதுக்கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதேவேளை அடுத்த வருடத்திற்கு இந்த போட்டிகள் பிற்போடப்பட்டுள்ள நிலையில் முன்னேற்பாடுகளை சீராக மேற்கொள்வதற்காக பாகிஸ்தானிய விளையாட்டுத்துறை அமைச்சு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது.
இங்கிலாந்துக்கு எதிராக நாளை நடைபெறவுள்ள மூன்றாவது 20க்கு 20 போட்டியிலிருந்து இலங்கையின் வேகப்பந்து வீச்சாளர் எக்ஷான் மலிங்க விலகியுள்ளார். பல்லேகலையில் நேற்று நடைபெற்ற 20க்கு 20 இரண்டாவது போட்டியின் போது ஏற்பட்ட உபாதை காரணமாக அவர் நாளைய போட்டியிலிருந்து விலகியுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவித்துள்ளது. எக்ஷான் மலிங்க கடந்த நவம்பர் மாதம் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் அறிமுகமானதிலிருந்து 8 20க்கு 20 போட்டிகளில் விளையாடி 8 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் இருப்பை சிதைப்பதற்கே கிவுல் ஓயா நீர்ப்பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தின் கீழ் நிவாரணம் வழங்கப்படவுள்ளது. வடக்கு கடற்றொழிலாளர்கள் மீது தமிழக கரையோர காவல் படையினர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகரகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய மிக் வானூர்தி கொள்வனவு முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷவின் மகன் சமீந்திர ராஜபக்ஷவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காசா மற்றும் எகிப்துக்கு இடையேயான ரஃபா எல்லைப் பகுதி பொது போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவுபெறுகின்றன. எமது அடுத்த